நேற்று ஒரு தனியார் ஊடக நிகழ்விலே எங்களது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர், நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர், முன்னாள் கேபினட் அமைச்சர் தம்பி திகாம்பரம் அவர்களுக்கும் நேற்று முதல் நாள் கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து அணிமாறி அரசு பக்கம் தாவிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் இடையில் நிகழ்ந்த சம்பவத்தை நினைத்து நான் கவலை அடைகிறேன். இன்னொரு கோபம் அடைகிறேன். கவலை அடைவதன் காரணம், திகாம்பரம் ஒரு சாதாரண குடிமகன். ஏனென்றால் அவர் நுவரெலியா மாவட்டத்தின் கொத்மலை தொகுதியின் மடக்குபுர தோட்டத்திலே பிறந்த ஒரு தோட்ட தொழிலாளியின் மகன். அதை மறப்பதே இல்லை. எப்போது கூறி வருகிறார். இப்பொழுது மடக்குமுற தோட்டத்திலே அவர் வீடு இருக்கிறது. உழைப்பால் தான் முன்னேறுகிறார், சொந்த உழைப்பால் முன்னேறுகிறார். அத்தகைய சிறிய மனிதர் பிரதியாக இருக்கக்கூடிய பாமர மனிதரை அட்டூழியமாக, அநீதிகரமாக, பொய்யாக ஒரு வார்த்தையை சொல்லி பழிச்சொல் கட்சியில் தாவி சென்ற அந்த நபரால் சொல்லப்பட்ட போதுதான் தன்னை மறந்து திகாம்பரம் அவர்கள் ஆத்திரமடைந்தார். அதுபோல கைகலப்பு நிகழ்ந்தது. ஆகவே திகாம்பரம் அவரை தூண்டிவிட்டது அந்த அபாண்டமான பழிச்சொல் தான். அதற்கு முன்னால் திகாம்பரம் அவர்கள் அந்த நபரை பற்றி சொல்லிய சொற்கள் எல்லாம், அடிமொழிகள் எல்லாம் இதுக்கு முன்னாலே ஊடகங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, பலர்கள் சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. நண்பர் பாராளுமன்ற ஜெயசேகர ஜெயசேகர பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் சொன்னார், பாராளுமன்றத்துக்கு உள்ளே சொன்னார், வரப்பிரசாதம் அப்படியே இல்லை, வெளியே சொல்லியிருக்கிறார். அந்த குறிப்பிட்ட நபருக்கு பல பார் லைசன்ஸ் வழங்கப்பட்டதாக தயசேகர சொல்கிறார். அப்படி என்றால் தயசேகர மீது கோபப்பட்டு சண்டையிட்டிருக்க வேண்டும் அல்லது அவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்க வேண்டும். ஏன் வழக்கு தொடரவில்லை? தனது பேரிலே இல்லை என்று சொன்னால் போதுமா? அப்படியல்ல. தயசேகர என்ன சொல்கிறார்? பேர் யாரும் பெறமாட்டார்கள், ஆனால் பெற்றுக் கொடுப்பார்கள் என்று சொல்கிறார். அவர்கள் தான் வழக்காட வேண்டும், வழக்காட முடியவில்லை. ஆகவே அந்த கோபத்தை தான் இங்கே வந்து தனது சொல்லால் கோபத்தை காட்டினார், நம்ம செயலால் காட்டினார். அவ்வளவுதான் வித்தியாசம். திகாம்பரம் அவர்கள் சொன்னது போல பாமர மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, தோட்ட தொழிலாளிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, உழைக்கும் மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய, காலையில் எழுந்து அதிகாலையிலே மலை உச்சிக்கு சென்று கொழுந்து பறிக்கும் எங்கள் குல தாய்க்குலங்களை பிரதிபலிக்கக்கூடிய புல்வெட்டி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஆண்களை பிரதிபலிக்கக்கூடிய பிரதிபடுத்தக்கூடிய ஒரு சாதாரண மக்களின் பிரதிநிதி M P, common man, representative of common man, இது உண்மை. ஆகவே தான் அத்தகைய கொமன் மேனை பிரதிநிதிப்படுத்தக்கூடிய ஒரு கொமன் சாதாரண உழைப்பால் முன்னேறி வந்தவரை பார்த்து இப்படியான குற்றச்சாட்டுகள் சொல்லும் பொழுதுதான் அவர் தன்னை மறந்து கோபப்பட்டார். அந்த நபர் கோபப்படுத்தினார், வேண்டுமென்றே கோபப்படுத்தினார். கோபப்படுத்தி இது கைகலப்பில் முடிந்தது. அந்த நபர் அவர் பின்னால் யார் இருக்கிறார்கள்? நாடு உயிர்ப்பீடம் இருக்கிறது, அரசாங்கம் இருக்கிறது. அந்த பலத்தில் தான் அவர்கள் அதை செய்திருக்கிறார், தூண்டிவிட்டிருக்கிறார். அது காரணம். ஆகவே திகாம்பரத்தின் கோபம் மக்களின் கோபம், அப்பாவி மக்களின் கோபம், தோட்ட தொழிலாளர்களின் கோபம், தோட்ட பெண்களின் கோபம், ஆண்களின் கோபம், இளைஞர்களின் கோபம், அது மறந்துவிட வேண்டாம். எனக்கு கண் கலங்குகிறது. நேற்று அந்த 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 செய்தி பார்க்கும்பொழுது என் கண் கலங்கியது. எனக்கு நிகழ்ச்சி பார்க்க கண் கலங்கியது எனக்கு. இப்பொழுது நான் நானே உணர்ச்சி வசப்படுகிறேன். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் அநீதியை கண்டால் உணர்ச்சிப்படும் நபர்கள், நாங்கள் விலைக்கு போனவர்கள் அல்ல. அவர்கள் வதந்திகளை கிளப்பி குற்றச்சாட்டுகளை சொல்லி பேசுவார்கள். ஆனால் உண்மையாக எதுவும் அல்ல. இப்பொழுது அரசாங்கத்தில் இருந்து எதிர்கட்சி வருவது என்பது வேறு, அது பெரும்பாலும் கொள்கை ரீதியாக வருவார்கள். ஆனால் எதிர்கட்சியிலிருந்து அரசாங்கம் செல்வது என்பது எது மக்களுக்கு புரியும், தெரியும் உங்களுக்கு, அது உண்மை. அது அது மட்டுமல்ல, இத்தகைய கைகலப்பு சம்பவங்கள் இது முதல் முறை அல்ல, பல முறை நிகழ்ந்திருக்கிறது. இதே மாதிரி இன்னொரு தனியார் ஊடக நிகழ்ச்சியிலே பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாசிறி ஜெயசேகர, ஹரின் பெர்னாண்டோ ஆகிய கைகலப்பிலே ஈடுபட்டார்கள், தெரியும். அதே போல இலங்கை பாராளுமன்றத்திலே ஐம்பத்தி நாலு திருட்டாட்சியிலே இன்று RanilWickremesinghe கூட இருக்கும் நபர்கள் தான் எம்பிக்களாக இருந்து கொண்டு உலகம் பார்க்க நாட்டிற்கு அவமானத்தை கொண்டு வந்தார்கள். சபாநாயகரின் நாற்காலி தூக்கி எறியப்பட்டது, மிளகாய் பொடி தூவப்பட்டு வீசப்பட்டது. அங்கே சபாநாயகரின் பாதுகாவலுக்காக வந்திருந்த ஒரு இளம் கடமை செய்ய வந்திருந்த ஒரு இளம் போலீஸ் அதிகாரி கன்னம் பலர் அறை விழுந்தது. சபாநாயகரின் மேசை துவம்சம் செய்யப்பட்டது, தொலைபேசி உடைக்கப்பட்டது. செய்தவர் யாரெல்லாம் என்று பார்த்தா அவரெல்லாம் இப்பொழுது ரணிலுடன் தான் இருக்கின்றார்கள். அது உண்மை. அதுக்கு முன்னால் ஒரு இந்திய பாராளுமன்றத்திலே சபாநாயகர் தெரிவின் பொழுது பௌத்த துறவிகள் எல்லாம் எம்பிக்களாக இருந்தார்கள். சிங்கள இருபது நினைக்கிறேன். அந்த எம்பிக்களை வாக்களிக்க வந்த பொழுது அவர்களை அடித்து துவம்சம் செய்து கைகளையும் ஈடுபட்டு அது மூலமாக பௌத்த துறவிகள் பலர் வைத்தியசாலையில் இருந்தார், அனுமதிக்கப்பட்டார்கள். இதே சம்பவங்கள் உலக நாடுகள் பல நாடுகள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்தியாவிலே, தென் அமெரிக்காவிலே, அமெரிக்காவிலே, ஐரோப்பாவிலே, ஆசியாவில் நிகழ்ந்திருக்கின்றன. இது இது மட்டும் ஒரே விஷயம் அல்ல. இது ஒரே விஷயமாக காட்டி இதை பெருமித்து பேச வைத்து இதன் மூலமாக நடந்த அநியாயத்தை யாரும் மறைக்க முடியாது. இந்த நபர் பாருங்கள், இது தமிழ் போக்கு கூட்டணியின் அரசியல் கூட்டத்தின் அட்டெண்டன்ஸ் வருகை பதிவு. இங்கே பாருங்கள், அன்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இருபத்தி நாலாம் வருடம் கொழும்பிலே பத்து மணிக்கு தமிழ் போக்கு கூட்டணி அரசியல் கூட்டம் நடந்தது. இதிலே எனது பேர் கையெழுத்து போட்ட மனோ கணேசன் கையெழுத்திட்டிருக்கின்றார். இரண்டாவது எங்களது துணைத் தலைவர் அண்ணன் ராதாகிருஷ்ணன் கையெழுத்திட்டிருக்கின்றார். அடுத்த யார் கையெழுத்து, அந்த கையெழுத்தவர் அவர் பேர் இருக்கிறது கையெழுத்து போட்டிருக்கின்றார். அங்கே வந்து ஏகமனதாக கூட்டணி ஆதரவை சஜித் பிரேமதாச தெரிவித்துவிட்டு போனவர் அவர். அதுக்கு அடுத்த நாள் நாங்கள் ஜானகி ஹோட்டலில் கொழும்பிலே விடுதியிலே இதே மாதிரி ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தி அதிலே நாங்கள் அதிகாரபூர்வமாக அறிவித்தோம், அரசுகளின் முடிவை அறிவித்தோம். அதிலே வந்து கலந்து கொண்டார், அறிவித்தார். அது மட்டுமல்ல, நுவரெலியா மாவட்ட வலப்பனை, ஹங்கரங்கத்த, ரட்டபுரி மாவட்டத்திலே காவத்த ஆகிய இடங்களில் நடைபெற்ற பொதுக்கூட்டங்களை கலந்து கொண்டார். கலந்து கொண்டு சஜித்தான் எங்களது எதிர்கால ஜனாதிபதி என்று அறுதியிட்டு உறுதியிட்டு கூறினார். இது கடந்த வருடமல்ல, கடந்த மாதங்கள் சில தினங்களுக்கு முன்னாலே அவர் சொல்லிவிட்டு ஒரே இரவில் என்ன நடந்தது என்ற கேள்வி இயல்பாக மக்கள் மனதில் எழும்பும், எங்கள் மனதில் எழுந்திருக்கிறது. ஆகவே எவர் போனாலும் எங்களுக்கு கவலை கவலை இல்லை, எங்கள் வழி நேர் வழி செய்வோம் நாங்கள். ஏனென்றால் நாங்கள் நாட்டிலே மிகவும் பின்தங்கிய வறிய ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களை நாங்கள் பிரதிநிதிப்படுத்துகிறோம். அந்த சமூகத்தில் வந்தவர் தான் தம்பி திகாம்பரம். அவர் பெருமையாக நான் தம்பி என்று கூறுகிறேன். அது உண்மை. நான் அப்படியே நான் தான் ஆனால் அதனால் கட்சி கூட்டிய தலைவராக இருக்கிறேன். நான் என்னை எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே எனக்கு அவருக்கு நிகழ்ந்த அந்த அவமானத்தை பார்க்கும் பொழுது எனக்கு ஆத்திரம் வருகிறது, உணர்ச்சிவசப்படுகிறேன், கோபம் வருகிறது. ஆத்திரம் வருவது உணர்ச்சிவசப்படுவதெல்லாம் நாங்கள் எங்கள் மனசாட்சி பிரதிபலிப்பு. ஒன்றை கூறு ஒன்றை கூறுகிறேன் கடைசியாக. கடந்த நல்லாட்சியிலே நானும் தம்பி திகாம்பரமும் கேபினட் அமைச்சர்கள், உங்களுக்கு தெரியும், அமைச்சர் அமைச்சர்கள் உங்களுக்கு தெரியும், அமைச்சர் அமைச்சர்களுக்கு உங்களுக்கு தெரியும், அதிகாரப்பூர்வமான வாசஸ்தலம் இருக்கிறது. எங்கே? கொழும்பு ஏழு கருவாக்காட்டில் இருக்கிறது, சிறுவன்காட்டில் இருக்கிறது. நானும் திகாம்பரம் ஒருபோதுமே அந்த அதிகாரப்பூர்வ வாசஸ்தலத்தை நோக்கி போகவில்லை. இதே இங்கே இங்கே இந்த வீட்டில் இங்கே தான் நான் இருக்கிறேன். எனது சினிமா அவரோடு தான் இருக்கிறேன். அன்று அன்று இருந்தேன், இன்னும் இருக்கிறேன். இது எனது வீடு, சொந்த உழைப்பால் வாங்கிய வீடு. திகாம்பரமும் அப்படித்தான் சரணங்கர வீதியில் இருக்கிறார், அவர் வீடு இருக்கிறது. நான் போகவில்லை. ஏனென்றால் அது ஏன் கூறுகிறேன் என்றால், அப்படி வாசஸ்தலத்தில் போய் இருப்பதை தவறு என்று சொல்ல வரவில்லை. அவர்கள் விருப்பம். நாங்கள் ஏன் சொல்கிறோம் என்றால், நாங்கள் இருவருமே அரசியலால் வரக்கூடிய வரப்பிரசாதங்கள் வாய்ப்புகளை எல்லாம் பயன்படுத்துபவர்கள் அல்ல. நாங்கள் எங்கள் மக்களுக்காக உழைக்க வந்திருக்கிறோம், தேங்காய் தருவதற்காக அல்ல. ஆகவே இந்த மாதிரி துரோகிகளை நாம் மன்னிக்க மாட்டோம். துரோகிகளுக்கு மன்னிப்பு கிடையாது. நான் மறக்கவும் மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். சிலர் சொல்வார்கள் மறக்க வேண்டாம், மன்னிக்கும் மன்னி மன்னிக்கும் சொல்வார்கள். மன்னிக்க மாட்டேன், மறக்க மாட்டேன், நான் முடியாது. அதை கூறி விடைபெறுகிறேன்.
சார், எதிர் நாட்களில் அவருக்கு கட்சி என்ற ரீதியில் ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு எங்கள் பொதுச் செயலாளர் குருசாமி அவர்கள் அவர் அறிவித்தலை விடுத்திருக்கிறார். ஜனநாயக மக்கள் முன்னணி சார்பாக அது அது மேலே மேலதிகமாக தமிழ் கூட்டணியின் தலைவர் பொதுச் செயலாளர் முறையில் நானும் அவர் கடிதம் எழுதியிருக்கிறேன். சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது.